இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் P Jagadish S R productions தயாரிப்பில் உருவாக இருக்கும் படம் மெட்ராஸ்காரன். இதில் ஷான் நிகம், நிகாரிகா கொனிடெலா, கலையரசன் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். மெட்ராஸ்காரன் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மெட்ராஸ்காரன் கதை வாலி சொன்னார். சூப்பரான ஒரு கதை. அஹ் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் இது, ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக. கதையும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது. பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா கதை சூப்பரான்ட்டு ஆக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்பேஸ் இல்லைன்னா நல்ல படம் அப்படின்வாங்க. பட் ஆக்டர்ஸ் பேர் வாங்க முடியுமான்னு தெரியல. பட் இதில் வந்து ஆக்டர்ஸ்க்கு பேர் வாங்குறதுக்கு ஆஹ் எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. பெரிய கேரக்டர் சின்ன கேரக்டர் இல்லை, எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறது. நான் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னோன்னே இங்கே எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும், மலையாளமாக பார்த்துருப்பாங்க. இப்போ தமிழில் ஒரு புது இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா அந்த ஸ்கிரிப்ட் என்ன குவாலிட்டியாக இருக்கும்னு எல்லாருக்கும் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும். பட் மேக்கிங்காகவும் ரொம்ப நல்லா வரும். வாலி அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிமோட ட்ரெய்லர்லாம் காமிச்சார், மேக்கிங் சூப்பராக இருந்தது. கங்க்ராட்ஸ் வாலி, சாம் ப்ரோ, எல்லாருக்குமே நன்றி, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Niharika, Aishwarya, thank you so much. எல்லா படமும் இதே மாதிரி நல்லபடியாக பூஜையில் ஆரம்பிப்போம். எண்ட் ஆஃப் the டே முடிஞ்சதுக்கப்புறம் மக்களும் நீங்களும் பார்த்து தான் அது வெற்றியா இல்லையான்னு சொல்லுவீங்க. பட் கண்டிப்பாக இந்த படத்தில் வெற்றி பெறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all.